நீங்க சரிங்க

வளர் சாப்பா ஆர் சாப்பிடுங்களா இல்ல பூஸ்ட் அப்படி இல்லன்னா மறண்டா ஐயோ நீ கேக்க நான் மறந்து போயிட்டு

ஒட்டி பெதாங்க ஏறுவேன்

பணிலே பணிலே சில்லுன்றதமா வால்டாயில இருந்தா கொடுங்க அய்யோ انا வார்த்தை அது மட்டும்

என்ன இந்த கண்ணாடிய பாத்து விடனீங்க இந்த கண்ணாடிய பாத்து விடனீங்க உடனே அத்தாவது படம் இருக்குல்ல

ပိုဒီမဂနေ कटो <laughs> हिनखे the ¡Gracias!